உன் கல்யாண விஷயமா ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
I don't like. எனக்கு கல்யாணம் கல்யாணம் எதை பத்தி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுட்டேன். எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
உங்க மாமா வேதரத்னம் இருக்கிறாரு, அவர் பொண்ணு சந்திரான்னு.
சந்திரான்னு ஒரு பொண்ணு இருக்கிற, அழகா இருக்கிற, மூக்கு மூலியமா இருக்கிற, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்காக இங்க வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறேன்.
எனக்கும் வயசாயி போச்சு இல்ல.
உனக்கு வயசாயிடுச்சுன்றதுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கணும் இல்ல?
என் மூச்சு இருக்கிறப்ப
எப்படி ஒவ்வொருத்தர் மூச்சுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா என் மூச்சு என்ன ஆவறது?
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம். நாடக உலகிலும் சினிமா உலகிலும் பெரும் பரபரப்பை உண்டாக்கியவர் எம் ஆர் ராதா. சினிமாவில் வில்லனாகவும் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் கொடிகட்டி பறந்தவர். நடிகவேல் என்று பட்டம் பெற்றவர். எம் ஆர் ராதாவின் சொந்த ஊர் சென்னை தான். சென்னை சிந்தாதிரிப்பேட்டை சாமிநாயக்கன் தெருவில் வசித்த ராஜகோபால் நாயுடு ராஜம்பாள் தம்பதிகளின் இரண்டாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ராதா பிறந்தார். ராதாவின் அண்ணன் பெயர் எம் ஆர் ஜானகிராமன், தம்பி பெயர் எம் ஆர் பாப்பா. ராதாவின் தந்தை உலகப் போரில் பணியாற்றியவர். ரஷ்ய எல்லையில் போர் புரியும் போது மரணமடைந்தார். இவரை பற்றிதான வாழ்க்கை வரலாற்றை தான் நாம் பார்க்க போகிறோம். Welcome to reading of history. M R Radha மூன்றாம் வகுப்பு வரை தான் படித்தார். நாடகத்தில் நடிக்கும் ஆசை சிறுவயதிலே வந்துவிட்டதால் மேற்கொண்டு படிக்கவில்லை. Dabbi Rangasamy Naidu company, Samanna company, Jagannatha Iyer company என்று பல்வேறு நாடக குழுக்களில் ராதா நடித்தார். Nawab Rajamanickam, C S Jayaraman, K Sarangapani, Yathartham Ponnusamy Pillai, P T Sambandam ஆகியோரும் இவருடன் நாடகத்தில் நடித்து வந்தனர். நடிப்புடன் கார் டிரைவர், மெக்கானிக், எலக்ட்ரீஷியன் ஆகிய வேலைகளையும் ராதா கற்றுக்கொண்டார். பிறகு சொந்தத்தில் நாடக கம்பெனி தொடங்கினார். இரத்த கண்ணீர், தூக்கு மேடை, லட்சுமிகாந்தன், பம்பாய் மெயில், விமலா, விதவையின் கண்ணீர், நியூஸ் பேப்பர், தசவதாரம், போர்வால் போன்ற நாடகங்களை நடத்தினார். இவற்றில் மிகவும் புகழ் பெற்றது இரத்த கண்ணீர். மூவாயிரத்தி ஐநூறு தடவை மேடை ஏறிய நாடகம் இது. இதில் செய்தித்தாளை ராதா படிக்கும் ஒரு சீன் வரும். அன்றாடம் வரும் செய்தித்தாளை கையில் வைத்து கொண்டு அதில் வரும் செய்திகளை படித்து கமாண்ட் அடிப்பார். இதற்காகவே இரத்த கண்ணீர் நாடகத்தை பலமுறை பார்த்தவர்கள் ஏராளம். ராதா நாடகங்களில் பிரம்மாண்டமான காட்சி ஜோடனைகள், சீன் செட்டிங்கள் எதுவும் கிடையாது. ஒரு கருப்பு திரை, ஒரு வெள்ளத்திரை, இதை வைத்து கொண்டே தன் நடிப்பு ஆற்றலை கொண்டு நாடகத்தை வெற்றிகரமாக நடத்தி விடுவார்.
ஈவேரா பெரியார் மீதும் அவருடைய கொள்கைகளின் மீதும் மிகுந்த பற்று உடையவர் ராதா. தன் நாடகங்கள் மூலம் சீர்திருத்த கருத்துக்களை பரப்பினார். ராமன் ஒரு குடிகாரன், மாம்சம் சாப்பிடுகிறவன் என்று சித்தரிக்கும் ராமாயணத்தை ராதா நடத்தினார். அதை கீமாயணம் என்று பிறர் வர்ணித்த போது, நான் நடத்துவதுதான் உண்மையான ராமாயணம், ராமனை நல்லவனாக சித்தரிப்பது தான் கீமாயணம் என்று கூறுவர் ராதா. நாடகத்தில் ராதா தான் ராமர். ஒரு கையில் மதுக்கலயம், இன்னொரு கையில் மாமிசம். நையாண்டி வசனங்கள் ஏராளம். ராதாவின் ஆறு நாடகங்கள் தடை செய்யப்பட்டு இருந்தன. ஆந்திர கேசரி பிரகாசம் முதல் மந்திரியாக இருந்தபோது போர்வாள் என்ற நாடகத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. அந்த தடையை மீறி நாடகத்தை நடத்தியதால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். விடுதலையான பிறகு நாடகத்தின் பெயரை மகாத்மா தொண்டன் மலையாள கணபதி என்று பெயர் மாற்றி நடித்தார். கோவையில் இவருடைய ராமாயண நாடகத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. அதனால் லட்சுமிகாந்தன் என்ற இன்னொரு நாடகத்தை நடத்தினார். அதில் ராமாயண நாடகத்தின் ஒரு காட்சியை தந்திரமாக புகுத்தினார். ராமாயணம் நாடகத்தை கீமாயணமாக நடத்தியதற்காக காமராஜர் ஆட்சி காலத்தில் பதினாறு நாட்கள் ஜெயில் தண்டனை அடைந்தார். விடுதலையான பின்பு எம் ஆர் ராதாவுக்கு மக்கள் கமிட்டி சார்பில் பொன்னாடை போர்த்தும் விழா நடந்தது. இந்த விழாவுக்கு காமராஜர் தலைமை தாங்க வேண்டும் என்று எம் ஆர் ராதா விரும்பினார். காமராஜர் மீது அவர் அதிக மதிப்பு வைத்திருந்தார். அவர் விருப்பப்படி விழாவுக்கு காமராஜர் தலைமை தாங்கி பொன்னாடை போர்த்தினார். தஞ்சையில் தூக்குமேடை நாடகத்தில் எம் ஆர் ராதாவுடன் திமுக கழக தலைவர் கருணாநிதியும் பின்னர் போர்வாள் நாடகத்தில் ஈ வே கி சம்பத்தும் நடித்திருக்கிறார்கள். ஈரோட்டில் விதவையின் கண்ணீர் நாடகம் நடந்தபோது அந்த நாடகத்தை அண்ணா பார்த்து பாராட்டினார். திருச்சியில் போர்வாள் என்னும் நாடகம் நடத்திய போது ராதாவுக்கு நடிகவேல் என்ற பட்டத்தை பட்டுக்கோட்டை அழகிரி வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கலை மாமணி பட்டம் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தினால் வழங்கப்பட்டது. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ராஜசேகரன் என்ற படத்தில் நடித்தார். இதில் மாடியிலிருந்து கீழே குதிரை மீது குதிக்கும் காட்சியில் நடித்த போது கால் எலும்பு முறிந்துவிட்டது. குணமடைந்த பிறகு பம்பாய் மெயில் என்ற படத்தில் நடித்தார். பிறகு சினிமாவில் இருந்து ஒதுங்கி நாடகங்களில் மட்டுமே நடித்து வந்தார். பராசக்தி படத்தை தயாரித்த நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் இரத்த கண்ணீர் நாடகத்தை படமாக தயாரித்தார். இதில் M R Radha, S S Rajendran, Sri Ranjani, M N Rajam ஆகியோர் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளியான இந்த படம் பெரிய வெற்றி பெற்றும் பட அதிபர்கள் யாரும் ராதாவை அணுகவில்லை. இரத்த கண்ணீர் போல அவர் வேறு வேடத்தில் சிறப்பாக நடிக்க முடியுமா என்றெல்லாம் யோசித்து அவரை வைத்து படம் தயாரிக்க தயங்கினார்கள். இது பற்றி எல்லாம் ராதா கவலைப்படாமல் நாடகங்களை நடத்தி கொண்டிருந்தார். மூன்று ஆண்டுகளுக்கு பின் A V Nagarajan, V K Ramasamy ஆகியோரை பங்குதாரர்களாக கொண்ட லட்சுமி பிக்சர் எம் ஆர் ராதாவை கதாநாயகனாக நடிக்க வைத்து நல்ல இடத்து சம்மந்தம் என்ற படத்தை தயாரித்தது. இதில் ராதாவுக்கு ஜோடியாக சவுகார் ஜானகி நடித்தார். படத்தை கே சோமு டைரக்ட் செய்தார். படம் மூன்றே வாரங்களில் தயாராகி பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ரிலீஸ் ஆகியது. குறுகிய காலத்தில் தயாரிக்கப்பட்ட இப்படம் வெற்றிகரமாக ஓடியது. மாறுபட்ட வேடங்களில் ராதா சிறப்பாக நடித்தார். குறுகிய காலத்தில் படத்தை தயாரிக்க ஒத்துழைப்பு தருவார் என்ற நம்பிக்கை கூட அதிபர்களிடையே ஏற்பட்டது. போட்டி போட்டுக்கொண்டு அவரை ஒப்பந்தம் செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சிவாஜி கணேசனுடன் எம் ஆர் ராதா இணைந்து நடித்த பாக பிரிவினை வெளிவந்தது. படம் மகத்தான வெற்றி பெற்றதுடன் எம் ஆர் ராதாவின் வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. சிவாஜியுடனும் எம்ஜிஆருடனும் இணைந்து ஏராளமான படங்களை ராதா நடித்தார். குறுகிய காலத்தில் நூற்றி ஐம்பது படங்களில் நடித்து முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு முன் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தன்னைத்தானே சுட்டு கொண்டார். இந்த சம்பவம் தமிழ்நாட்டையே குலுக்கியது. சிகிச்சைக்கு பின் இருவரும் குணமடைந்தார். எம் ஆர் ராதா மீது தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு ஏழு ஆண்டில் ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டது. பிறகு ஐந்து ஆண்டாக குறைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் விடுதலையானார். விடுதலையாகி வெளிவந்ததும் மு க முத்துவுடன் சமையல்காரன் படத்தில் நடித்தார். தொடர்ந்து டாக்ஸி டிரைவர், பஞ்சாமிர்தம், வண்டிக்காரன் மகன், ஆடு பாம்பே ஆகிய படங்களில் நடித்தார். மேலும் சில படங்களில் நடித்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பரில் திருச்சி சங்கிலியாண்டபுரத்தில் உள்ள வீட்டில் ராதா தங்கியிருந்தார். அந்த சமயத்தில் அவர் மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு தனியார் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலை எழுபத்தி ஓராவது வயதில் ராதா காலமானார். எம் ஆர் ராதா இளமை பருவம் முதலே தந்தை பெரியாரின் கொள்கையில் ஆழ்ந்த பற்றும் பிடிப்பும் கொண்டவர். அதனால் தான் என்னவோ தந்தை பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினாலாம் தேதி மரணம் அடைந்தார். ராதாவின் முதல் மனைவி பெயர் சரஸ்வதி. பின்னர் அவருடைய தங்கை தனலட்சுமியை மணந்தார். மூத்த மகனான எம் ஆர் ஆர் வாசு சில படங்களில் நடித்தார். இளம் வயதிலேயே காலமானார். அடுத்த மகன் ராதாரவி இப்போது திரையுலகில் சிறந்த குணச்சித்திர நடிகராக விளங்குகிறார். ராதாவுக்கு ரஷ்யா, ராணி, ரதிகலா என்ற மக்கள்கள் உள்ளனர். ராதாவின் மூன்றாவது மனைவி கீதா. இவருடைய மகள் ராதிகா சினிமாவிலும் சின்னத்திரையிலும் சாதனை புரிந்து வருகிறார். ராதிகாவின் தங்கை நிரோஷையும் நடிகையாவார். கீதாவுக்கு மோகன் என்கிற ஒரு மகனும் உள்ளனர். மோகன் கண்ணும் கண்ணும் உட்பட இரு படங்களை தயாரித்திருக்கிறார். இதை போன்று வரலாற்று சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள ரீடிங் ஆஃப் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.